பெண்களுக்கு பாதுகாப்பு மற்றும் அதிகரித்து வரும் கொள்ளை சம்பவங்களை தடுக்கும் விதத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் சேஃப்டி ராக் எனப்படும் புதிய திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அமித்குமார்சிங் தெரிவித்துள்ளார். இதன்படி பயனாளிகள் சேஃப்டி ரேக்கின் விண்ணப்பங்களை தங்களது அலைபேசியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்களது பயணம் இணையதளம் மூலம் கண்காணிக்கப்படும் என்றும் ஆபத்து நேரங்களில் சம்பந்தப்பட்டவர்கள் தங்கள் அலைபேசியில் பதிவிறக்கம் செய்யப்பட்டுள்ள சேஃப்டி ட்ராக் சாப்ட்வேரின் அவசர பட்டனை அழுத்தினால் அவர்களுக்கு உடனடி உதவி கிடைக்கும் வகையில் காவல்துறையினர் விரைந்து வருவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. GPS மற்றும் இணையதள வசதி இல்லாத நிலையில் ஜாவா எனும் மென்பொருள் பொருத்திய அலைபேசியிலும் இந்த பயனை பெறலாம். www.safetrack.in என்னும் இணையதளத்தில் தங்களது விவரங்கள் குறித்த தகவல்களை தெரிவித்தால் அலைபேசியில் சேஃப்டி ட்ராக் மென்பொருளை எப்படி பதிவு செய்வது என்பது குறித்து மின்னஞ்சல் வழியாக விளக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஒரு சமூக பாதுகாப்பு முயற்சி என்பதால் பதிவிறக்கம் இலவசம் என்றும் கூறப்பட்டுள்ளது. பயனாளிகள் சேஃப்டி ட்ராக் சேவைக்கான பட்டனை அழுத்தும் போது மட்டுமே அவர்களது செயல்கள் கண்காணிக்கப்படும் என்பதால் தனிப்பட்ட அவர்களது வாழ்க்கை முறைகளை இத்திட்டம் ஒருபோதும் பாதிக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய திட்டம் இந்தியாவிலேயே முதன் முறையாக திருப்பூரில்தான் நடைமுறைக்கு வருவதாக கூறியுள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். நாகூரில் பொதுமக்களுக்கு இடையூறு